அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? அரசு யாருக்கானது?
இப்போ இவர் போனதுதான் அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குதுன்னா அந்த அழுத்தத்தை இவர் முன்னாடியே கொடுத்திருக்கலாமே அப்படின்னு தான் கேக்குறாங்க.
மக்களுக்கானது. அப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தமிழகத்துல வந்து வேரூன்றி இல்லையா? அப்ப வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு இல்லையா?
அது வேறொன்று இல்லை அப்படின்றதுனால தான் இவருடைய வருகை சாத்தியமாகுது சார்.
நிச்சயமா இப்பவும் சொல்றோம், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பிரச்சனைகளுக்கும் முன்னெடுத்து போறாரு தலைவர் தளபதி அவர்கள். இந்த கட்சியை ஆரம்பிச்சு ஒரு ஆண்டுக்குள்ள பிப்ரவரியிலிருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா எல்லாமே பண்ணிட்டு வராரு. களத்துக்கு நான் இப்பதான் வருவேன்றத பகிரங்கமா அறிவிப்பு கொடுத்திருக்கிறாரு.
தீர்மானத்துக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கு அப்படின்றது தானே சார் முக்கியம்.
ஆமா, அப்ப நீங்க போட்ட தீர்மானங்கள்லாம் இது வரைக்கும் ஆதரவு இல்லாத தீர்மானங்களை தான் அப்ப மக்களை ஏமாத்தும் விதமா தான் தீர்மானங்கள் போட்டீங்களா? அப்ப உங்களுடைய தீர்மானம் குப்பை தொட்டியில போடக்கூடியதா தானே இருக்கு. தமிழகம் தாண்டி இந்த ஒன்றியம் வரைக்கும், இந்திய ஒன்றியம் வரைக்கும் இன்னைக்கு அது வந்து பேசும் பொருளா இருக்கு. இருக்கக்கூடிய அத்தனை தேசிய ஊடகமும் அங்க வந்து குழுமி இருந்தது. இதை தாண்டி இப்ப இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கே அங்க பல பேருக்கு இது 910 நாட்கள் நடக்கக்கூடிய போராட்டம்ன்றது பெரிய லெவல்ல வெளியில கொண்டு வந்து சொல்றதுக்கான எந்த வடிவமும் கிடையாது. ஆனால் தலைவர் தளபதி அவர்கள் அங்க போனதன் பிறகுதான் அங்க மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அத்தனை தேசிய ஊடகங்களும் அதை வந்து வெளியில கொண்டு வந்திருக்காங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக வெற்றி கழக ஆதரவாளர் ஜல்லிக்கட்டு ஜலீல் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் கள ஆய்வுக்கான மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு நடந்திருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன மாதிரியான தீர்மானங்கள் எடுத்திருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்களுக்கு கள ஆய்வு போக போறாங்க அப்படின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கா அப்படின்றது குறித்து சொல்லுங்க சார்.
இல்லை, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் ஆஃப் மாவட்ட செயலாளர்களை வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்கிறதுக்கு முன்னாடி மாவட்ட செயலாளர்கள்ன்றதுக்கு முன்னாடி மாவட்ட செயலாளர்களுடைய அறிவிப்பு இன்னும் பகிரங்கமாக அறிவிக்கப்படலை. அதற்கு முன்னாடி இருக்கக்கூடியவர்களை சந்தித்து பேசுகிறாரு தலைவர் தளபதி அவர்கள். அதற்கான ஒரு நேர்காணல் தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு ஒரு ஆலோசனை கூட்டம் வச்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாங்களா?
இல்லை, மாவட்ட செயலாளர்னுடைய ஆலோசனை கூட்டத்துக்கு இங்கே எந்த விஷயமும் பெருசாக ஒன்றும் நடக்கலை. அது வந்து சுற்றுப்பயணம் போகும்போது நிச்சயமாக அதுக்கான ஒரு இது இருக்கும். இப்போ வந்து ஒரு கலந்த ஆலோசனை ஆய்வு கூட்டம் அப்படின்றது என்னன்னா, இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ அறிவிக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இரண்டாம் ஆண்டில் அடி எடுத்து வைக்கக்கூடிய சூழல்களில் இருக்கக்கூடிய விஷயங்களை இன்னும் வேற என்னென்ன செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்றதெல்லாம் ஒரு பார்ட் ஆஃப் ஆனால் மாவட்ட செயலாளர்களை சந்தித்து இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்கள் தலைமை கழகத்தில் வச்சு பேசுகிறார்.
எந்தெந்த மாவட்டங்களுக்கு கள ஆய்வு போக போறாங்க அப்படின்ற தகவல் ஏதாவது வெளியாகி இருக்குங்களா சார்?
தமிழகம் முழுக்க வந்து கள ஆய்வுக்கு போகிறாரு, தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்குறாரு. இரண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைத்த உடனே அதுக்கான நிச்சயமான அறிவிப்புகள், அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் பொதுச் செயலாளர் மூலியமாக, தலைமை கழகத்தின் மூலியமாக நிச்சயமாக வெளியாகும்.
ஒரு புதிய வளர்ச்சி திட்டமான விமான நிலையம் கட்டுமான பணிகளுக்காக அதுல பாதிக்கப்பட்ட அந்த பரந்தூர் மக்களை சமீபத்துல சந்திச்சிருந்தாரு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வேங்கை வயல்ல இருக்கக்கூடிய மக்களை சந்திக்க போறதா சில தகவல்களும் வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் முதல்ல ஒரு சர்ச்சைக்குரிய இடங்களையே சூஸ் பண்றாரு. அப்கோர்ஸ் அங்க வந்து போகும்பொழுது எல்லா பாதிக்கப்பட்ட மக்களும் யாராவது ஒரு தலைவர் வந்து நமக்கு விமோசனம் கொடுக்க மாட்டாங்களா, அவங்க வர்றது மூலயமா ஏதோ ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்திருக்க இடத்துல போய் அவருடைய ஓட்டை கெயின் பண்றாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம் இருக்குங்களே சார், அதுக்கு உங்களுடைய பதிலடி என்ன சார்?
அதாவதுங்க, ஒரு வீடு பற்றி எரியக்கூடிய இடத்துல போய் குளிர் காயிறது வந்து தாவேக்காவினுடைய நோக்கம் அல்ல. எங்களுடைய தலைவர் தவெகவினுடைய தலைவர் தளபதி அவர்களுக்கும் அதுக்கான எண்ணமும் கிடையாது. அந்த நோக்கத்திலையும் அவர் வந்து அரசியல் செய்யலை, அரசியலுக்கு வரவும் இல்லை. பரந்தூர் விமான நிலைய மக்கள் பரந்தூர் விமான நிலையம் இங்கே வேண்டாம்னு கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே ஆளக்கூடிய அரசு தலைவர் தளபதி அவர்கள் அந்த போனதுக்கு பிறகுதான் பொதுமக்களை பாதிக்காத வண்ணம் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. இந்த 910 நாட்கள் ஆச்சா தேவைப்படுதா தவெக தலைவர் அவர்களுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி எழும்புது. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த 3.5 ஆண்டுகளும் தமிழகத்தில் திமுகவினுடைய ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. விடியலுக்கான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, விவசாயிகளுக்கான ஆட்சின்னு சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் போய் இந்த முதல்வரோ துணை முதல்வர் அவர்களோ இல்லை சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சரோ நேரடியாக களத்துக்கு போய் எந்த மக்களை சந்திச்சாங்க, எந்த கிராமவாசிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, இங்கே வராதுன்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க? அவர்கள் இப்போது கூட பரந்தூரில் அந்த விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் தலைவர் தளபதி அவர்கள் அங்கே போனதின் பிறகுதான் இந்த மாற்றம். எல்லா கட்சி தலைவர்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சீமான் சொல்றாரு, அண்ணன் திருமா சொல்றாரு, வேல்முருகன் சொல்றாரு, எல்லா தமிழகத்தில் இருக்க காங்கிரஸ் கட்சிக்காரர் சொல்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுது, பிஜேபி சொல்லுது, எல்லா கட்சி தலைவர்களும் சொல்றாங்க, நாங்க போயிருக்கோம், நாங்க போயிருக்கோம், நாங்க போயிட்டோம், நாங்க போயிட்டோம்னு. ஆனா 910 நாட்கள் இந்த மக்களுக்கு எந்த விதமான விமோச்சனமும் கிடைக்கல. 910வது நாள் போன தலைவர் தளபதி தவெகவினுடைய தலைவர் அங்க போகும்போதுதான் அந்த மக்களுக்கு ஒரு அறிவிப்பு கிடைக்குது. மக்களை பாதிக்காத வண்ணம் தான் பரந்தூர் விமான நிலையம் அமையும்.
இல்ல, இவர் போனதுக்கு அப்புறம் தான் ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னா அதை வந்து இவர் 3 வருடங்கள் அந்த மக்களை போராட விடாம அதுக்கு முன்னாடியே போயிருக்கலாம் அப்படின்றதுதான் பலரோட கருத்தா இருக்காங்க.
அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? அரசு யாருக்கானது?
இப்போ இவர் போனதுதான் அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குதுன்னா அந்த அழுத்தத்தை இவர் முன்னாடியே கொடுத்திருக்கலாமே அப்படின்னு தான் கேக்குறாங்க.
மக்களுக்கானது. அப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தமிழகத்துல வந்து வேரூன்றி இல்லையா? அப்ப வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு இல்லையா?
அது வேறொன்று இல்லை அப்படின்றதுனால தான் இவருடைய வருகை சாத்தியமாகுது சார்.
நிச்சயமா இப்பவும் சொல்றோம், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பிரச்சனைகளுக்கும் முன்னெடுத்து போறாரு தலைவர் தளபதி அவர்கள். இந்த கட்சியை ஆரம்பிச்சு ஒரு ஆண்டுக்குள்ள பிப்ரவரியிலிருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா எல்லாமே பண்ணிட்டு வராரு. களத்துக்கு நான் இப்பதான் வருவேன்றதை பகிரங்கமா அறிவிப்பு கொடுத்திருக்கிறாரு. அவர் எப்படி அறிவிப்பு செஞ்சாரோ அதன் பிரகாரம் களத்துல வந்து மக்களுக்காக நின்றுருக்காரு. அதுல வெற்றியும் கண்டிருக்காரு.
இப்போ ஒரு 35 தலைவர்கள் வந்து அந்த பரந்தூர் மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை பாக்குறதுக்காக 35 அரசியல் தலைவர்கள் போயிருக்காங்க. 36வது தலைவரா தளபதி விஜய் அவர்களும் போறாங்க. அவங்க ஏற்படுத்தாத ஒரு தாக்கத்தை விஜய் அவர்கள் என்ன தாக்கம் ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
தமிழகம் தாண்டி இந்த ஒன்றியம் வரைக்கும், இந்திய ஒன்றியம் வரைக்கும் இன்னைக்கு அது வந்து பேசும் பொருளா இருக்கு. இருக்கக்கூடிய அத்தனை தேசிய ஊடகமும் அங்க வந்து குழுமி இருந்தது. இதை தாண்டி இப்போ இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கே அங்க பல பேருக்கு இது 910 நாட்கள் நடக்கக்கூடிய போராட்டம்ன்றது பெரிய லெவல்ல வெளியில கொண்டு வந்து சொல்றதுக்கான எந்த வடிவமும் கிடையாது. ஆனால் தலைவர் தளபதி அவர்கள் அங்க போனதன் பிறகுதான் அங்க மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அத்தனை தேசிய ஊடகங்களும் அதை வந்து வெளியில கொண்டு வந்திருக்காங்க. ஒன்றிய அரசினுடைய கவனமும் இங்க வந்திருக்குது. எல்லாருமே உற்று நோக்கக்கூடிய பார்வையா அந்த ஒரு பரந்தூரை தலைப்புச் செய்தியா மாத்தி காட்டியிருக்கிறாரு. இதுதான் அவர் போனதனுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி.
இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா எல்லா தலைவர்களும் சரி, எல்லா பொதுமக்களும் கூட விமர்சனமா வைக்கக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, பாதிக்கப்பட்ட மக்களை தான் பார்க்க போயிருக்காரு, அந்த இடத்துல போய் அரசியல் பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஒரு திமுகவை சாடும் ஒரு வேலையை தான் அந்த இடத்துல அவர் பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
யாரால பாதிக்கப்பட்டிருக்காங்க? திமுகவால தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க. எத்தனை திமுக அமைச்சர்கள் வந்து நின்னுட்டாங்க, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்துட்டாங்க, முதல்வர் எங்க வந்தாரு, துணை முதல்வர் எங்க வந்தாரு?
இல்ல, திட்டத்தை செயல்படுத்துறதே அவங்க தானே, அவங்க எப்படி அந்த
திட்டத்தை செயல்படுத்துறது அவர்கள்னா அப்ப அங்க அரசியல் பேசிதானே ஆகணும். மக்களுக்கு நான் வந்திருக்கேன், கல்யாண வீட்டுக்கா போயிருக்கிறாரு வாழ்த்து சொல்லிட்டு வரத்துக்கு. மக்களுக்கான ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கும்போது ஆளக்கூடியவர்கள் மக்களுக்கு எதிரானவர்களை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டியதான ஒரு கட்சியினுடைய தலைவருடைய வேலை. அப்ப அது அரசியலா தானே இருக்கும், வேற என்னவா இருக்கும்? ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் அங்க மக்களை சந்திக்கிறாரு அப்படின்னும் போது ஏகப்பட்ட நெருக்கடிகளை கொடுத்து இப்படிதான் பேசணும்ன்றீங்க. 9 நிமிஷம் பேசி இருக்கிறாரு. 9 நிமிஷம் பேசி 910 நாட்கள் போராட்டத்துக்கு விடிவு காலத்தை கொண்டு வந்திருக்கிறாருன்றதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மறுக்க முடியாத மாற்ற முடியாத ஒரு உண்மையா இருக்கு. இதுக்கு இன்னைக்கு நாங்க வந்து இப்படி சொல்லிருக்கோம். ஏன் அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே நீங்க அறிவிப்பு கொடுத்திருக்கலாமே, மக்களை பாதிக்காத இந்த 910 நாட்களும் நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க.
இப்போ தவெகவை கண்டு வந்து திமுக பயந்துட்டாங்க.
பயப்படுது பயப்படுது பயப்படுது, மாற்று கருத்து இல்லை.
இப்போ பரந்தூர்ல வந்து விஜய் அவர்கள் ஒரு வருகை கொடுத்ததே வந்து இவ்வளவு ஒரு பேசு பொருளா பேசப்படுது.
அடுத்ததா போகக்கூடிய இடம் இன்னும் ஒரு சென்சிட்டிவான ஒரு இடம்னே சொல்லலாம். வேங்கை வயலுக்கு போறதா சொல்லப்படுது. இன்னும் அந்த தகவல் உறுதியா என்னன்னு கூட தெரியல. அப்படி வேங்கை வயல் போகும் பொழுது அங்க எந்த மாதிரியான தாக்கத்தை அவர் ஏற்படுத்துவாரு, என்ன மாதிரியான திட்டங்கள் வச்சிருக்காரு அப்படின்ற தகவல் ஏதாவது உங்ககிட்ட இருக்குங்களா சார்?
இல்லை, தாக்கத்தை எப்படி ஏற்படுத்துவார் அப்படின்றதுல நம்மளுடைய தாவேக்காவனுடைய ஒரே நோக்கம் மக்களுக்கான நிவாரணம் கிடைக்கணும், மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுல தலைவர் தளபதி அவர்கள் தெளிவாக இருக்கிறாரு. தாவேக்காவனுடைய நிலைப்பாடும் அதுதான். சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கணும், மக்களையும் பாதுகாக்கணும், மக்களுக்கு முழு அதிகாரம் கிடைக்கணும் அப்படின்றது தான் தாவேக்காவனுடைய கொள்கையாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் சாதிய ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைக்கும் ஆளாக்கணும் மக்களை அப்படின்னு நினைக்கக்கூடியது இங்கே இருக்கக்கூடிய இந்த 21ஆம் நூற்றாண்டுல கால் நூற்றாண்டுகளை கடந்து போய்கிட்டு இருக்க இடத்துல மிக வருத்தமும் வேதனையும் அளிக்குது. அப்படி இருக்கக்கூடியது ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையா இருக்கக்கூடிய காவல்துறை எங்களுடைய காவல்துறைன்னு சொல்றாங்க. அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்குல சிபிஐ வந்து வழக்கை எடுத்து விசாரிக்க போறதுக்கு உடனடியா உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறாங்க. போராடி அதை எங்களுடைய மாநில காவல்துறை தான் விசாரிக்கும் அப்படின்றத வந்து இப்போ அழுத்தம் கொடுத்து கொண்டு வராங்க. அப்போ ஏன் இந்த வேங்கை வயல்ல இன்னும் ஒரு குற்றவாளியை நீங்க கைது செய்யல?
இல்ல, இப்போ வேங்கை வயலை விட அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் எவ்வளவு தாக்கம் நிறைந்தது அப்படின்றது தெரியுது.
மனித
அப்போ பரந்தூர் விமான நிலையம் இந்த மக்களை சந்திச்சு கள அரசியலை தொடங்குற விஜய் இதுக்கு முன்னாடியே வந்து அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல கள அரசியலை தொடங்கி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு.
தொடங்கியிருக்காரு. நீங்க சரியா கவனிக்கலன்னு களத்துல வந்திருக்கிறாங்க, போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல, களத்துக்கு வரல.
எல்லாத்துக்குமே தலைவர் தளபதி தான் வரணுன்றது இல்லை. மக்கள், தொண்டர்கள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள்
அப்பனா பரந்தூருக்குமே தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்திருந்தா போதுமே.
போயிருக்காங்க, ஏற்கனவே போயிருக்காங்க. அங்க வரணும், ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக போயிருக்கிறாங்க. இப்போ தலைவர் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க, கவர்னர் அவர்களை சந்திச்சு கொடுத்திருக்கிறாங்க. கவர்னர் தேவையில்லைன்ற ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் இன்னைக்கு அதனுடைய ஒரு ஒன்றிய அரசினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவா, ஒரு பிரதிநிதியா அவர் தான் இருக்கிறாரு. தொண்டர் அணியை சேர்ந்தவர்கள், மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் போராட்ட களத்துக்கு வராங்க, துண்டறிக்கை கொடுக்குறாங்க, கைது செய்யப்படுறாங்க. சந்திக்கிறதுக்காக பொதுச் செயலாளர் அவர்கள் போறாரு, அவரும் கைது செய்யப்படுறாரு. இது ஒரு அராஜகத்தின் உச்சபட்சமான ஒரு நடவடிக்கை. இப்போ ஒரு சிறப்பு புலனாய்வு போட்டு சிறப்பு அதிகாரிகளை, பெண் அதிகாரிகளை நியமித்து அதுக்கான விசாரணை குழு போய்கிட்டு இருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அராஜக ஆட்சியினுடைய அவல நிலை தான் அது. அதை கண்டு அஞ்சல தவெக தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு போய்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்த பிரச்சனைகளை கையெடுக்குது, கையில் எடுத்து அதை ஒவ்வொரு விஷயமா களை எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை தொடர்ந்து தான் பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, இப்போ அதை தொடர்ந்து தான் வேங்கை வயல் பிரச்சனை. டன்சனுக்கு அரிட்டாப்பட்டிக்கு ஆதரவாக ஏற்கனவே அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. கழக தோழர்கள் அதில் பங்கெடுத்து ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் பங்கெடுத்திருக்கிறாங்க. நேற்று மத்திய அரசாங்கம் ஏலத்தை ரத்து செஞ்சதாக ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குது. அதுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா திமுக காரர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இது வரைக்கும் முதல்வர் போகலை, துணை முதல்வர் போகலை, எந்த அமைச்சரும் போகலை, லோக்கல்ல இருக்கக்கூடியவர்கள் போகலை, எந்த சட்டமன்ற உறுப்பினரும் போகலை. விவசாயிகள் பேரணி நடத்துறாங்க, பேரணியை ஒடுக்குது காவல்துறையை வச்சு, அவர்களை கைது பண்ணணுன்ற ஒரு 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 இடத்துக்கு கொண்டு வராங்க. விவசாயிகள் இது கிராமவாசிகள் இதை தாண்டி போகக்கூடாதுன்னு ஒரு தடுப்பை ஏற்படுத்துறாங்க. அதையெல்லாம் உடைத்து தகர்த்து அவர்கள் போனதனுடைய வெற்றி தான் நேற்று அரிட்டாப்பட்டியில் நடந்த டங்ஸ்டனுக்கு எதிரான ஒரு ஏலத்தை ரத்து செஞ்சிருக்குது.
இல்ல, ஆனா TVK தலைவர் விஜய் அவர்களுமே ஒத்துக்கிறாங்களே சார், இப்போ டங்ஸ்டன் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக எதிர்க்கிறாங்க, அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் அப்படி சொல்றாங்க. அப்போ அந்த டங்ஸ்டன் எதிர்ப்புக்கு திமுக ஒரு முக்கிய காரணமா இருக்குது அப்படின்றத அவர் ஒத்துக்கிறாரு தானே சார் அர்த்தம்?
முக்கிய காரணமாக கிடையாது. மக்கள் இத்தனை நாள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய அமைச்சர்கள் ஏன் போகல? உங்களுடைய துணை முதல்வர் ஏன் போகல? முதல்வர் ஏன் போகல? இப்போ இவர் ஏன் போகல, இவர் ஏன் போகலன்னு கேள்வி வைக்கிறீங்கல்ல, இவங்கெல்லாம் ஏன் போகல? மக்களுடைய அப்ப நீங்க இப்ப சட்டமன்றத்தில் போட்ட ஒரு தீர்மானம்னா லட்சம் தீர்மானம் போட்டிருக்கீங்க, எல்லாம் குப்பை தொட்டியில கிடக்குது. உங்களுடைய தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டுருச்சா?
தீர்மானத்துக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கு அப்படின்றது தானே சார் முக்கியம்.
ஆமா, அப்ப நீங்க போட்ட தீர்மானங்கள்லாம் இது வரைக்கும் ஆதரவு இல்லாத தீர்மானங்களை தான் அப்ப மக்களை ஏமாத்தும் விதமா தான் தீர்மானங்கள் போட்டீங்களா? அப்போ உங்களுடைய தீர்மானம் குப்பை தொட்டியில போடக்கூடியதாக தானே இருக்கு. அப்போ உங்களுடைய தீர்மானத்தை வச்சு இங்க எதுவும் நடக்கல. மக்களுடைய போராட்டம் தான் அதை மாத்திருக்கு.
இப்போ திமுக அரசுக்கு இதுல எந்த பங்கும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
எந்த பங்கும் இல்லை. திமுக தன்னுடைய பேரை நிலைநிறுத்துறதுக்காக திமுக கொடுத்த அழுத்தம் என்ன அழுத்தம் கொடுத்தாங்க? எந்த இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் யார் போய் மத்திய அமைச்சர்களை சந்திச்சு பேசினாங்க? பிரதமர் அவர்களை சந்திச்சு பேசினாங்க இல்லையே. அப்போ நீங்க எப்படி அதை கிரெடிட் ஆக்க முடியும்? உங்களுதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதுக்கும் உங்களுக்கு சம்பந்தமே இல்லையே. அது முழுக்க முழுக்க விவசாயிகளும் கிராமவாசிகளும் போராடி வெற்றி கண்டிருக்கிறாங்க. அதுக்கும் உங்களுக்கு சொல்றதுக்கு எந்த யோகியதையுமே கிடையாது.
ஆனா உங்க தலைவரே தானே சார் சொல்றாங்க திமுக அரசு அதை எதிர்க்கிறாங்க, அப்ப எதிர்த்து இருக்காங்க அப்படின்னு தானே அர்த்தம்.
அந்த மாதிரி கூட எதிர்க்கல. இப்போ திமுக அரசாங்கம் எதிர்த்த ஒரே காரணத்தினால மத்திய அரசாங்கம் ரத்து பண்ணிடுச்சா? அந்த கேள்வி எழும்புதா இல்லையா? அப்ப மக்கள் போராடலையா? அப்ப ஏன் இங்கே எதிர்க்கல? எதிருங்க.
அது வந்து மத்திய அரசோட திட்டம், இது மாநில அரசோட திட்டம்ல, இதை எப்படி எதிர்ப்பாங்க?
அப்ப இதுல உங்களுக்கு லாபம் இருக்குன்றத உணர்றீங்களான்னு கேட்குறேன். அப்போ எங்க தாவேக்காவினுடைய தலைவர் சொன்னதுல என்ன மாற்று கருத்து இருக்க போகுது? அப்போ இதுல ஏதோ ஒரு லாபம் இருக்குன்றது தானே நோக்கம். அப்போ அது வெளிப்படையா தெரியுது இல்லை? நீங்க மதுரை அரிட்டாப்பட்டி மக்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை எடுக்கக்கூடிய நீங்க பரந்தூர் ஏகனாபுரம் மக்களுக்கு ஏன் நீங்க அந்த நிலைப்பாடை எடுக்கலன்னு கேட்கிறாரு. அப்போ அதுல என்ன இருக்கு? அதுல இருக்கக்கூடிய மர்மம் முடிச்சு என்ன? வெளிப்படையா பேசுங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஏன் பேச மாட்டீங்க?
அங்க போய் அந்த மக்களை சந்திக்கணும் அப்படின்னும் போது கூட உள்ள போக்குறதுக்கு அனுமதி கொடுக்காம ஏகனாபுரம் வரைக்கும் வந்து அங்க மக்களை சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அது குறித்து உங்களோட பார்வை என்ன சார்?
பயம், தமிழக அரசுக்கு பயம், ஆளக்கூடியவர்களுக்கு பயம். அவர்களுடைய பயத்தினுடைய வெளிப்பாடு.
பயம் இருந்தா அனுமதியே கொடுக்காம மறுத்திருக்கலாம்ல சார்.
நம்ம சிரிச்சிருமே. அதுக்கு நீதிமன்றம் இருக்கே, நீதிமன்றத்தில் எல்லாத்துக்கும் இவங்களே ஒத்துக்கிறாங்களே, எல்லா போராட்டங்களுக்கும் நாங்கள் அனுமதி கொடுக்குறோம், போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்காம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் போராட்டம் நடத்துகிறாரு, பெரியார் சம்மந்த விஷயமா கம்யூனிஸ்டுகள் போராட்டம் நடத்துது, எல்லாருமே கைது செய்யப்படுறாங்களே.
சர்வாதிகார ஆட்சி போக்கு அம்பலப்பட்டுரும் அப்படின்றதுக்காக தான் அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
நிச்சயமா நீங்கள் வந்து பிஜேபியினுடைய மற்றவங்கள பி டீம் பி டீம் சொல்லிட்டு நீங்கள் தான் பிஜேபியினுடைய ஒரு நிழல் படமாக இருக்கீங்க, ஏ டீமாக இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பாசிச போக்கை நீங்கள் கையாளுறீங்க, பயங்கரவாதத்தை நீங்கள் தான் கையில் எடுக்கிறீங்க. இப்போ மக்கள் எந்த சூழ்நிலையில் இருக்காங்க? மக்கள் யாரும் நிம்மதியாக இல்லையே. மக்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது? படிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, யார் நிம்மதியாக இருக்கிறாங்க? யாரும் ஒருத்தரையுமே ஒரு துறையை சார்ந்தவர்களை கூட உங்களால் காட்ட முடியலையே. அப்போ எப்படி இருக்கும்
இந்த சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தோடைய கள ஆய்வு எந்த அளவுக்கு தமிழக அரசியல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களுடைய பல கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.
ம்.